Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். மிதுன ராசிக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். இந்த குரு வக்ர காலம் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் 9 துவங்கி பிப்ரவரி மாதத்துலேயே முடிஞ்சிருது. ஆனால் இந்த 4 மாத காலங்கள்ங்கிறது வந்து ரொம்ப பெரிய பீரியடு இல்லைன்னாலுமே கூட சில நேரங்களில் நம்மளை வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளில் மாட்ட விட்டு உட்கார வச்சிரும். ஸோ உங்களை பொறுத்த அளவுக்கு குரு வந்து யார்? குரு வந்து புதன்கிற கிரகமே வந்து அறிவுக்கான கிரகம். நீங்களே வந்து உங்களுடைய ராசியே வந்து அறிவுக்கான கிரகம்.
அறிவு அப்படிங்கிறது, அதாவது புதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தாதான் ஒரு குழந்தையே நல்ல கெட்டிக்கார பிள்ளையாக வளரும்பாங்க. ஒருவேளை புதன் கெட்டு போயிருந்துச்சுன்னா அவங்க வந்து மக்கு பிள்ளையாக இருப்பாங்கம்பாங்க. பட் குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படிங்கும்போது, குரு வந்து இந்த அறிவை தூண்டக்கூடியவர், அறிவை பெருக்கக்கூடியவர். என்ன காரணம்னா குருவே ஞானம், ஞானத்திற்கு அதிபதியார் குரு தான். ஸோ அந்த ஒரு விஸ்டமை வந்து தரக்கூடிய குரு வந்து புதனுக்கு இணக்கமான பலன்களை தருவார். அதுவும் முழு சுபர் வேற, அவர் கெடுதல் பண்ணக்கூடியவரே கிடையாது, முழு சுப கிரகம் வேற. அவர் நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மையே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. ஆனால் எப்படிப்பட்ட செலவுகளாக இருக்கும்னா, நீங்கள் கடனை உடனே வாங்கி இவ்வளோ நாள் வாங்கணும்னு நினைத்து கொண்டிருந்த மனையை வாங்கக்கூடிய ஒரு செலவுகள், அல்லது பெண்ணுக்கு வரன் தள்ளி போயிட்டே இருந்துச்சு, இப்போ திடீர்னு கூடி வரும், கடன் உடனே வாங்கி ஒரு நல்ல சம்மந்தமாக இருக்குது, மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுவரை வாங்காத அளவிற்கு நீங்கள் கடன் வாங்கி செய்தாலுமே அது சுப செலவாக இருப்பாங்க. உங்கள் மகள் வந்து மிக சந்தோஷமான ஒரு இடத்துக்கு குடுத்தனம் போகிறாங்க, இது வாழ போகிறாங்கன்னு வச்சுக்கோமே, அது வந்து உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும் தானே. ஸோ சுப செலவுகளுக்கு மிகவும் ஒரு காலகட்டமாக, உகந்த காலகட்டமாக இது இருக்குது. அதற்காக நம்மளுடைய பலத்திற்குள்ளார தான் அது இருக்கணும். நம்மளுடைய பலத்தை தாண்டி நம்மளுடைய சக்தியை மீறி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணுங்கிறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அருகில் நீங்கள் எங்கே ஒரு ஷிரடி சாய்பாபா கோயில் இருந்தாலும் விசிட் பண்ணிடுவாங்க. ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து இறங்குறது நல்லது. ஏன்னா ஒரு ஆங்கிளில் வந்து சுப செலவுகள் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டாலுமே கூட சில நேரங்களில் உங்களுடைய அளவுக்கு மீறி இப்போ சில பேர் வந்து மிக அதிக வட்டிக்கு வெளியில் வாங்குவாங்க. சரி, இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அது என்ன ஆகும்னு கேட்டால், இந்த 4 மாத காலங்கள் தான் நான் சுப செலவுன்னு சொல்கிறேன். இந்த 4 மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அந்த காரணத்தினாலேயே நான் உங்களை வந்து கொஞ்சம் உங்களை அலர்ட்டாக இருக்க சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த ஒரு 4 மாத காலங்களில் இவ்வளோ நாள் நீங்கள் செய்யணும்னு நினச்சிருந்து செய்ய முடியாமல் போன, வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்து வாங்க முடியாமல் போன ஒரு சில சொத்து பத்துகளை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். ஒரு சில படிப்புகளை கூட நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் பையனோ பொண்ணோ வந்து ஐஏஎஸ் நான் படிக்கணும், என்னை கோச்சிங் சேர்த்து விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் அப்போ யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, இப்போ போய் இதெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ செலவு பண்ணி அவங்கள சேர்க்கணுமான்னு சொல்லிட்டு. பட் இந்த காலகட்டத்தில் சேர்க்கும் பொழுது ஞானத்திற்கு அதிபதியான குரு வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு ஃபேவரே பண்ணுவார். அவருக்கு இணக்கமான விஷயங்களை நீங்கள் செய்யணும், அதுதான் முக்கியம். அப்படி செய்யும்போது நிச்சயம் வந்து கெடுதல் அப்படிங்கிறது விளையாது, நன்மையே நடக்கும். ஆனால் நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த 4 மாத காலங்கள் மட்டும்தான் இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இந்த 4 மாத காலங்களில் மட்டும் இதை நீங்கள் செய்தீங்கன்னா போதும். அதன் பிறகு மேற்கொண்டு நம்ம சேனல்லே வரக்கூடிய பலன்களை பார்த்து அதன்படி நடந்து கொள்ளுங்கள். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பயிற்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.